அனைவருக்கும் வணக்கம். கிரகணங்கள் மிகவும் முக்கியமான ஒரு இயற்கை நிகழ்வுகளாக பார்க்கப்படுதுங்க. கிரகணங்களை ஒட்டிய இயற்கை பேரிடர்கள், போர் மற்றும் நோய் பரவல் ஆகியன நிகழுது அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அதனாலேயே உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் கிரகணங்களை கணித்து அதற்கேற்ப பலன் சொல்லக்கூடிய வழக்கத்தையும் கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டிற்கான முதல் சந்திர கிரகணம் வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது Panguni uthiram மற்றும் holi பண்டிகை நாளில் நிகழப்போகிறது. வேத ஜோதிட சாஸ்திரப்படி நூறு ஆண்டுகளுக்கு பிறகு holi பண்டிகை பங்குனி உத்திர நாளில் சந்திர கிரகணம் ஏற்பட போகிறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சந்திர கிரகணமானது மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி காலையில் பத்து இருபத்தி மூணு மணிக்கு தொடங்கி மாலை மூன்று இரண்டு மணி வரைக்கும் நீடிக்குதுங்க. முன்னதாக இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு நிகழ்ந்திருக்கு. இந்த ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் பெனும்பிரல் சந்திர கிரகணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சந்திர கிரகணம் சுமார் நான்கு மணி நேரம் நீடிக்குமா. holi மற்றும் சந்திர கிரகணம் இரண்டுமே ஒரே நாளில் ஏற்பட போகிறதுனால அதனுடைய தாக்கம் பார்த்தீங்கன்னா பலருடைய மனதில் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் கிடையாது, மீன ராசியில சூரியன் ராகு இணைந்திருக்க, கன்னி ராசியில சந்திரனும் கேதுவும் இணையக்கூடிய நாள்ல கேது கிரகஸ்த சந்திர கிரகணம் உருவாகுதுங்க. பங்குனி மாத உத்திர நட்சத்திரத்துல சந்திர கிரகணம் நிகழப்போகிறது. பொதுவாக கிரகணமானது சூரியன், சந்திரன் மற்றும் பூமி ஆகிய மூன்றுமே ஒரே நேர்கோட்டில் வரும்போது கிரகணம் ஏற்படும். இதுல சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில பூமி வரக்கூடிய நிலையில சூரியனின் நேரடி கதிர்கள் சந்திரனை ஒளிர விடாம தடுக்கும் போது சந்திர கிரகணம் ஏற்படுதுங்க. இந்த பதிவில் நாம பார்த்தோம்னா இந்த சந்திர கிரகணத்தின் போது நாம எப்படி இருக்கணும், எந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு ஆபத்தை ஏற்படுத்த போகிறது, இந்த சந்திர கிரகணத்தால நமக்கு ஏற்பட போகிற மாற்றங்கள் எப்படி, இப்படி பல விஷயங்கள் பல பயனுள்ள தகவல்களை தான் நாம் இன்னைக்கு சேனல்ல தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். இந்த சந்திர கிரகணத்தோடு சேர்ந்து Panguni uthiram வர்றதுனால முருகனுக்கு அரோகரா சரவண பவா அப்படின்னு பதிவிட்டுட்டு தொடர்ந்து இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி நிகழப்போகிறது. மங்களமான பெரும்பிரல் சந்திர கிரகணம் ஏற்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இது உலகத்தின் பல பகுதிகளிலையும் தெரியுங்க. இந்த கிரகணத்தின் போது நாம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, என்ன மாதிரியான விஷயங்கள் நமக்கு ஆபத்தை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் சந்திர கிரகணம் எப்போது நிகழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் மற்றும் சந்திரனுக்கு இடையே பூமி ஒரே நேர்கோட்டில் வரும்போது சந்திர கிரகணம் ஏற்படுது. அதாவது தற்போது மீன ராசியில நிழல் கிரகமான ராகுவுடன் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய நிலையில அவர்களுக்கு நேரெதிரே சப்தமா ஸ்தானத்துல கன்னி ராசியில கேதுவுடன் சந்திரனும் சேரப்போகிறாரு. இதனால சந்திர கிரகணம் ஏற்படுது. அந்த வகையில மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை சந்திர கிரகண நிகழ்வு ஏற்படுது. இந்த சந்திர கிரகண நிகழ்வானது காலை பத்து இருபத்தி மூணு மணிக்கு தொடங்கி மாலை நான்கு முப்பத்தி ஒன்பது மணிக்கு முடிவடைது. இந்திய நேரப்படி இந்த சந்திர கிரகணமானது பகல் பொழுதுல ஏற்படுறதுனால இதனை இந்தியாவில் பார்க்க முடியாது அப்படின்னு கூட சொல்லலாம். சந்திர கிரகணம் எங்கெல்லாம் தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சந்திர கிரகணமானது கிழக்கு ஆசியா, தென்மேற்கு ஐரோப்பா, கிழக்கு ஆப்பிரிக்கா, அட்லாண்டிக் பெருங்கடல், வடதுருவம் மற்றும் தென் துருவம், தென் அமெரிக்கா, பசிபிக் பெருங்கடல் உள்ளிட்ட பகுதிகளில் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சந்திர கிரகணத்தின் போது நாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திர கிரகணம் ஏற்படும் போது ஒரு சில விஷயங்களில் நாம் சிறப்பாக கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதாவது நாம் சிறப்பாக உடன் செலுத்த வேண்டிய சில விஷயங்கள் நமக்கு பார்த்தீங்கன்னா ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையலாம். அதனால் இந்த சந்திர கிரகணம் ஏற்படும் போது நாம் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா சூதக காலம் அதற்கு வந்து ஒன்பது மணி நேரத்திற்கு முன் தொடங்குங்க. சூதக காலத்தில் நாம் எந்த ஒரு சுப காரியங்களையுமே செய்யக்கூடாது. இது நமக்கு ஆபத்தை ஏற்படுத்திடும். மேலும் சந்திர கிரகணத்தின் போது உணவு சமைக்கிறதையும் சாப்பிட்றதையும் முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. கிரகண காலத்தில் தெய்வ சிலையை நாம் தொடவே கூடாதுங்க. அது ரொம்ப ரொம்ப பேராபத்தை விளைவிச்சிடும். அதே மாதிரி கோவிலுக்குள்ளேயும் நாம் நுழையக்கூடாது. கிரகண நேரத்தின் போது கத்தி, ஊசி போன்ற கூர்மையான பொருட்களை பயன்படுத்தவே கூடாது. குறிப்பாக சந்திர கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் வெளியே செல்லக்கூடாது. சந்திர கிரகண நேரத்தில் நாம் என்ன செய்யலாம், நம்ம என்ன மாதிரியான விஷயங்களை செஞ்சால் நாம் பாதுகாப்பாக இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திர கிரகணத்தின் போது நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தி பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே போல் சந்திர கிரகண நேரத்தில் கடவுள் வழிபாடு செய்கிறத தவிர்த்தாலும் நாம் தொடர்ச்சியாக மந்திரங்களையும் கடவுள் பெயரையும் நாம் உபசரித்து கொண்டே இருக்கலாம். நம்ம நம்மளுடைய மனதுக்குள்ளே உச்சரித்து கொண்டே இருக்கலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி புராணங்களை நாம் படிக்கலாம். மந்திரங்கள் தெரியலை அப்படின்னா கூட எளிமையான ஸ்ரீராம ஜெயம், ஓம் நம சிவாயா போன்ற எளிமையான மந்திரங்களை கூட நாம் உச்சரித்து கொண்டே இருக்கலாம். இந்த சந்திர கிரகணம் முடிஞ்ச உடனே வெள்ளை நிற பொருட்களை தானம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது. இது நமக்கு ஏற்படுகின்ற தோஷத்தை விளக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த மாதிரி நாம் வெள்ளை நிற பொருட்களை தானம் செய்வதன் மூலமாக அசுப பலன்கள் குறைய அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குங்க. நமக்கு ஏற்படுகின்ற பேராபத்து, விளைவுகள், பிரச்சனைகள் இதனுடைய தாக்கம் எல்லாமே குறைவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது. அதனால் கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வெள்ளை நிற ஆடை இல்லை வெள்ளை நிற வஸ்திரங்களை நீங்கள் யாருக்கேனும் தானமாக வழங்க பாருங்க. அதே மாதிரி கிரகணங்கள் நிகழக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு கேது அப்படிங்கிற நிழல் கிரகங்கள், இந்த நிழல் கிரகங்களில் ஏதேனும் ஒன்றுடன் சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருந்தால் அது சூரிய கிரகண நாளாகவும், பௌர்ணமி சந்திரன் சேர்ந்திருந்தா அது சந்திர கிரகணமாகவும் அமையுதுங்க. இந்த காலகட்டத்தில் சந்திர கிரகணம் எந்த க எந்த நேரத்தில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் பத்து இருபத்தி மூணு மணிக்கு தொடங்கி மாலை நான்கு முப்பத்தி ஒன்பது மணிக்கு முடிவடையுது. இந்த சந்திர கிரகணத்தின் போது இதற்கு முன்பாக நம்ம பார்த்தீங்கன்னா உணவு உட்கொண்டு விடணும். சந்திர கிரகணத்தின் போது நாம் சாப்பிடக்கூடாது. சந்திர கிரகணம் நிகழ்வதற்கு முன்பாகவே நாம் உணவை உட்கொண்டு விட வேண்டும். கிரகண வேலைகளை பார்த்தீங்கன்னா மந்திர ஜெபம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பித்ரு காரியம் செய்யக்கூடிய கடமை இருக்கிறவங்க கிரகண வேலையில தவறாம தர்ப்பணம் செய்து கொள்ளுங்க. கிரகண வேலைகளை செய்யக்கூடிய தர்ப்பணம் மிகுந்த புண்ணிய பலன்களை தரக்கூடிய வகையில் அமைய பெறுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கிரகண வேலைகளை செய்யக்கூடிய நம்மளுடைய ஜெபம் நமக்கு மன வலிமையை கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும். சந்திரன் மனோகாரகன், அவன் மீது நிழல் கிரகங்களின் தாக்கம் ஏற்படுறதுனால உயிர்களின் மனநிலையில மாற்றம் ஏற்படுங்க. அதனால மன வலிமை பெறணும் அப்படின்னா நாம ஜெபம் செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று, அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். எளிமையான மந்திரங்களை நாம உச்சரிப்பதன் மூலமா நம்மளுடைய மன வலிமை அதிகரிக்க செய்யும். அதே நேரம் கிரகண வேலையில தானம் கொடுக்கிறது அப்படிங்கிறது பன்மடங்கு பலனை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சந்திர கிரகண நள்ளிரவு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது பத்து மணிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். இந்த பத்து மணிக்கு மேலே நம்ம பௌர்ணமி பௌர்ணமியை வந்து நாம் வழிபட்டோம், பௌர்ணமி நிலவை நாம் வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு அதீத பலன்கள் கிடைக்க வாய்ப்பு அதிக அளவில் இருக்குங்க. நம்மளுடைய ஆசைகள், நமக்கு என்னெல்லாம் தேவை, நம்மளுடைய கனவுகள், இல்லை எனக்கு கடன் பிரச்சனை இருக்குது, என்னுடைய வியாபாரமோ தொழிலோ விருத்தி அடையணும், அது ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லணும், எனக்கு அரசு சார்ந்த வேலை கிடைக்கணும், இல்லை திருமணம் நடைபெறணும், என்னுடைய கனவு ஆசைகள் அனைத்துமே நிறைவேறணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இரவு பத்து மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த சந்திர பகவானை பௌர்ணமி நிலவை வந்து நாம் தரிசனம் பண்ணணும். அப்படி நாம் தரிசனம் பண்ணக்கூடிய பட்சத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய பலவிதமான தாக்கம் வந்து குறைய ஆரம்பிக்கும். அப்படி இல்லை அப்படின்னா சந்திரன் மீது நிழல் கிரகம் படுற அந்த வேளையில நாம் வந்து எந்த ஒரு வழிபாடும் செய்யலை, எந்த ஒரு பூஜை புனஸ்காரமும் நாம் பண்ணலை, எந்த ஒரு மந்திரங்களையும் நாம் உச்சரிக்கலை அப்படின்னா அது நமக்கு விளைவுகளை ஏற்படுத்திடும். நமக்கு நிறைய விதமான பிரச்சனைகளை உண்டு பண்ணும். மன ரீதியாகவும் நமக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து மன ரீதியான பிரச்சனை மட்டும் இல்லாமல் நம்மை சார்ந்திருப்பவர்களுடன் கூட நமக்கு வந்து பிரச்சனைகள் உருவாகலாம். சுற்றி சு சுற்றி இருக்கக்கூடிய நபர்களாலையும் நமக்கு வந்து பிரச்சனைகள் உருவாவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஆறு மணிக்கு மேலே அல்லது பத்து மணிக்கு மேலே நீங்கள் பௌர்ணமி நிலவை நீங்கள் தரிசனம் பண்ணுங்க. சந்திர பகவானை எண்ணி நீங்கள் பிரார்த்தனை செய்தீங்க அப்படின்னா நல்லது நடக்கும். அப்படி இல்லைன்னா பத்து மணிக்கு மேலே நான் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பிரச்சனைகளை நீங்கள் அதிக அளவில் சந்திப்பீங்க அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொள்ளுங்க.